KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை உங்களிடம் பதிவித்துக் கொள்கிறேன். ஆவணி மாதம் சொல்லக்கூடியது அருமையான மாதம். எல்லா வீட்லையும் விசேஷங்கள் நடக்கும், நல்லது பொல்லாததுக்கெல்லாம் நடக்கும். அருமையானது. சூரியன் வலுவாக இருப்பார். ஆனால் சூரியன் நிற்கிற நேரம் அந்த ஆவணி மாதம் துவக்க காலத்தில் மகத்தில் நிற்பார், கேதுவில். அந்த கேது அங்கே பார்க்குறது. இந்த கிரக நிலையில் ஆவணி மாதத்தில் பார்க்கும்போது சுக்கராச்சாரியார் கடகத்தில் உட்கார்ந்துருப்பார். ஆவணி பதினாறு பிறகு தான் சிம்மத்துக்கு வருவார். அந்த ஆவணி மாத கிரகத்தில் பார்க்கும்போது குருவானவர் வக்கரமாகி தொடர்ந்து குரு சுக்கிரனை பார்க்குறார், தோஷத்தை போக்கிக் கொள்கிறார். சுக்கராச்சாரிய தோஷமெல்லாம் போயிடுறது. அதே மாதிரி சனீஸ்வரன் தொடர்ந்து மகரத்தில் இருக்கார், கடகத்தில் உட்கார்ந்து சுக்கராச்சாரியன் தோஷமும் போயிடுறது. இது டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. இவ்வளோ அருமையாக பண்ணிருக்கும் போது சிம்மத்தை செவ்வாய் முக்கியமான அங்கே அந்த வாழ்க்கையில் அவசியமானவர் தான். ஆனால் ரிஷபத்தில் உட்கார்ந்து அழகாக சிம்மத்தில் உட்கார்ந்து சூரியனை பார்க்குறார், புதனையும் பார்க்குறார். அதற்கு பிறகு புதனானவர் வந்து இப்போ கன்னிக்கு போய்டுறார். கன்னியிலிருந்து இருந்து அங்கிருந்து அங்கே போய் வக்கரமாயிடுறார். கன்னியில் வக்கரமானா அதுக்கு பிறகு அங்கிருந்து தொடர்ந்து குருவை பார்க்குறாரு. ரெண்டு பேருக்கு என்னமோ பேசி நடப்பு பண்ணிக்கிறாங்க. குருவும் புதனும் தொடர்ந்து டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. ஒரே நாலு நாள் வரைக்கும் தான். அப்புறம் மறுபடியும் வக்கரத்தை மேலே வந்துடுறார், சிம்மத்துக்கு வந்துடுறாரு. சிம்மத்தில் அதுக்கு பிறகு சுக்கராச்சாரியர் ஃபோர் டேஸ், அது எல்லாம் நாலு நாள் கணக்கு, திரும்பி சிம்மத்துக்கு வந்துடுறார். கடக சிம்ம இந்த கடக சிம்மத்தில் வரும்போது சூரியன் ஒரு பக்கம் தான், சுக்கராச்சாரியார் ஒரு பக்கம் புதன். புதன் புதன் வக்கரத்தில் இருக்காருன்னா காரணம் என்னென்னா, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வக்கர நிலையில் எந்த கிரகம் இருந்தாலும் நார்மல் லைஃப்பில் இருக்கிற ஒரு வாழ்க்கை ஈடுபட முடியாது. ஏதோ தில்லுமுள்ளு நடக்கிறது புரிஞ்சுக்கலாம். ஏதோ நாச விளைவுகள் வருது, பாதிப்புகள் இருக்கு அர்த்தம். பாதிப்புகள்னால் தனி மனிதன் தான் சரீரத்தை செய்யலாம், குடும்பத்தில் இருக்கலாம். இது மொத்த கிரகநாதர்கள் பாதிப்பில் வந்ததுன்னா மொத்தமாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாதிக்கும். புதன் புத்தி சாணம், எல்லாருக்கும் புத்தி சூட்சும புத்தின்னு அர்த்தம், வியாபாரி அர்த்தம். வியாபாரி பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியும். புத்தி சூட்சும புத்தி பாதிக்கப்பட்டுனா என்ன நடக்கும் தெரியும். அதே மாதிரி குரு வக்கரமானா பொருள் எல்லாம் பாழாகும். இதெல்லாம் பார்க்கும்போது சனீஸ்வரர் வக்கரமானா உழைப்பே இல்லாத நாசமாகும், போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் இது காலகட்டம் ஆகும்போது அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஐயோ நிறைய டைம் இருக்குது. அதுவாது சனீஸ்வரனாவது பரவாயில்ல, அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வெளியில் வந்துடுறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். குரு ஐப்பசி முப்பதாம் தேதி, ஐயம்மா அது என்ன காலத்தில் நம்ம நகருது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது அவஸ்தைகள் அதிகம் இருக்கும். நம்ம நாட்டை சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாம் பாடு பாழாக போகும். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் ஏஷியன் கண்ட்ரீஸ்லையும் அதிகமாக பாழாகும். அமெரிக்காவுடைய பொசிஷன் இப்போ ஆக ஓகோன்னு இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இருந்தாலுமே அங்கே பாதிப்புகள் இருக்கும். எதுக்கானா நம்மளவங்க நிறைய பேர் இருக்கானுங்க. நம்ம வியாபாரம் தொடர்றதில்ல அங்கே தான் மெயினாக எல்லாம் நடக்கிறது. பொழைப்பு, பிசினஸ், ஹியூமன் பவர் வே எல்லாமே எல்லாமே அங்கே நம்பி தான் வாங்குகிறோம். இந்த லட்சணத்தில் எல்லாம் அங்கே பாழாச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுது? இதுதான் சொல்கிறேன். நிறைய இங்கே கொடுப்பார். ஆனால் எல்லாமே கொடுத்தாலும் வாழ்க்கையில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நன்னா இருந்தால் நமக்கு வியாபாரம் நல்லது. நம்ம ஊரில் என்ன தான் பண்ணாலுமே தேவைக்களவு இருந்தாலுமே நமக்கு வச்சுக்க தெரியல, பாழாக்கிடுறோம். அதான் உண்மை. நம்ம வளரணும்னா இன்னொருத்தர் கைடன்ஸ் வேணும்னா வியாபாரிகள் நல்லா வளர்ந்தாதான் நமக்கு உண்டான பொருள்லாம் கிடைக்கும். வெறுமனே படைச்சிட்டா மாத்திரம் பொருள் போகாது, நம்ம கைக்கு வந்து சேரணும். அது எப்படி திறமை அனுபவிக்கணும், பக்குவமாக வச்சுக்கணும், அனுபவிக்கணும். இதெல்லாம் வரும்போது வியாபாரிகள் முக்கியம். வியாபாரிகள் முக்கியம்னா அதாவது இன்வெஸ்டார்னு அர்த்தம் வியாபாரின்னா. அந்த அதே மாதிரி அது பொருளை உண்டாக்குற ரொம்ப முக்கியமான இல்லையா, அவனும் முக்கியம். அந்த லேபர் இன்டென்சிவ் அதுவும் சரி, அதுவும் பாழாக போச்சுன்னா எக்கனாமிக் வார்ஃபேர் ஆகி நாடுகள் வார் வார்ஃபேரில் இறங்கிடும், வேறு வேறு விஷயத்தில் இறங்கிடும். அந்த காலகட்டம் தான் இப்போ நடக்க போகிறது. எனக்கு தெரிஞ்சு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு இந்த பீரியடை வரா மாதிரி இப்போ வரக்கூடிய பா ஒரு நிலைமை உண்டாரு தான் சொல்கிறேன். வந்து வரணும்னு சொல்லவே இல்லை, பகவானை பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த நிலைமைக்கு ஆளாகாமல் இருக்கணும்னா அவர்கள் உணர்ந்த முறையில் எளிய முறையில் கற்றுக்கணும், பசங்களை எஜுகேட் பண்ணணும், அதனால் மாதிரி குடும்பம் குடும்பமாக வாழ்ந்து காட்டு அனுபவிக்கணும். இது இருக்கிறதோ சேர்த்து வச்சு நிறைய வாங்கணும். இந்த ப மழை காலத்தில் சேர்த்து வைக்கிறாங்க, வெயில் காலத்தில் சேர்த்து வச்சு மழை காலத்தை அனுபவிக்கிற மாதிரி வாழ்க்கையில் இன்றைக்கி சுகமாக எல்லாம் கிடைக்கிறதுன்னு அவ அகல காலை வைக்காமல் எது பண்ணோம் மறைவாக பண்ணிக்கிறது நல்லதைன்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறேன். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சனீஸ்வரர் ஜென்ம சனியாச்சேம்மா. நானே அடிச்சிக்க முடியாது, மணி குருவாக தான் அடிச்சிக்க முடியும். அடுத்தவனை வேங்க அடிக்கலாம். ஜென்ம சனியாக இருக்கிறவர் தன்னையே அடிச்சிக்க முடியாது. மணிநீச்சோன் பண்ணிட்டான், குழந்தைய ஏற்றி கொண்டானே அநியாயமாக. ராஜ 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 ராஜாவுடைய மணிநீச்சோருடைய புள்ள வந்து ஒரு பசுவை கொண்டது காரணமாக இருந்ததுனால தன் மகனையும் ஏற்றி கொண்டானே அப்படிக்கலாம். அது எக்ஸ்ட்ரீம் எக்ஸப்ஷனல். பொதுவாக மனுஷனுடைய பொதுவாக தனக்கு வரும்போது மாத்திரம் தட்டி தட்டி சமாளிக்கக்கூடிய பாக்கியம் தவிர அடுத்தவன் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது தான் வாழ்க்கை. ஓ உபச்சாரம் தான் பண்ணுவாங்க. அதனால் சனீஸ்வரர் வக்கர நிலையில் இருக்கார். அதனால தான் சனீஸ்வரர் வக்கர நிலையில் இருக்கார். ஜென்மத்தில் இருக்கிற சனீஸ்வரர் வக்கர நிலையில் இருக்கார், குரு வக்கர நிலையில் இருக்கார். ரெண்டுமே காம்பன்சேட் ஆகிடுறது, நெகட்டிவ் நெகட்டிவ். ஆனால் வழக்கம் போல் நிறைய நிறைய வரும், கவலைப்பட வேண்டாம். என்ன வெளிநாட்டில் பிரச்சனை இருக்குன்றதுக்காக வெளிநாட்டுக்கு போன அந்த உழைப்பாளிகள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தன் வரைக்கும் அந்த ஒரு அமைப்புகள் பாதிப்பு வரும்போது வந்துட்டால் போதும். அதுக்கு முன்னே அது வரைக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த டேட்டெல்லாம் என்றைக்கு வரும் என்கிட்ட சொல்லலை பகவான். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எதுக்காகனா சனீஸ்வரனுக்கு முக்கியமான எளிய நிலையிலும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் தான் இவர்கள்லாம். மற்றவங்களையும் வாழ வச்சு தன்னையும் வாழ வைக்கிற அமைப்பு தான் சனீஸ்வரருடைய அமைப்பு. எப்போதுமே கஷ்டம் கொடுக்கறதுக்காக இல்லை, சுகமாக உட்காந்தா கை கால் தான் முடங்கி போகும், அப்படியே எதுவும் ஆடாது. அந்த அந்த க உடம்புக்கு சௌரியத்தை கூட்டி உடம்பை குழைச்சி கொடுத்தாதான் நானும் வாழ ஆரோ ஆரோக்கியமாக இருக்கும், தானும் வாழும், மற்றவனும் வாழ முடியும். மருத்துவத்தையே தான் சொல்கிறேன், நம்ம மருத்துவமே. அதனால் இங்கே செய்ய வேண்டியது ஒன்று, காலாங்காத்த சூரியனை வந்து குளிச்சுட்டு கண்ணால் விட்டு பாருங்கள், பத்து நிமிஷம் தயவு தான் வேணும்னு சொல்லுங்கள். சூரியன் தயவு வேணும். சூரியனை முறைச்சின்னு போய் சனீஸ்வரன் அந்த குழந்தை அம்மா கதை தெரியும் உங்களுக்கு. அப்புறம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி சிவபெருமானால் ஆனான். ஒரு த சைட் சப்போர்ட்டு இருந்து வாழ்ந்து காட்டி பெருமையை உண்டாக்கினான். நமக்கு வந்து அப்படிலாம் நிலைமையெல்லாம் வர வேண்டாம். எல்லோரும் ஆரம்பிச்சு சந்தோஷம் வாழ்க்கை அனுபவிச்சா போதும். அதனால் சூரியனு காலங்காலத்தில் இருந்து பார்க்கறது நல்லது. ஏன்னா அங்கே நிற்கிற நட்சத்திரங்களே பார்த்தோன்னா சந்த சூ சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரம் தான். உத்தராடம் திருவோணம் அவிட்டம். இன்னும் சனீஸ்வரன் திருவோணத்துலேயும் இருக்கார், அவிட்டத்தில் இன்னும் போகல. அதனால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கவலையே பட வேணாம். சந் சந்திரனையும் சூரியனையும் சனி தொடர்பு கண்டால் யோகங்கள் உண்டாகும். எப்படியோ கொல்லப்புறம் வழியாக வருது. குருவை தொடர்ந்து யோகம் பண்ணுறார், கவலைப்படலை. அயனசயன போகாதிபதியும் மூன்றாம் அதிகாரியாக இருக்க குருவை தொடர்ந்து கொள்கிறாரு. குருவும் சந்தோஷமாக உங்களுடைய பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய ஆதிபதி சொல்லக்கூடிய ரிஷப சுக்கிரனை அழகாக இந்த மாதம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதிக்கு தான் மாறுறார். அது வரைக்கும் தொடர்ந்து சனீசும் சுக்கிரனும் டீம் ஒர்க்காக கை இந்த கும்மி அடிப்பாங்க, கோலாட்டம், அது மாதிரி ரெண்டு பேரும் ஹேண்ட் இன் க்ளோஸ் டான்ஸு ஆடுவாங்க, ஜமாய்ப்பாங்க. அதனால் இந்த ராசலீலா கிருஷ்ணன் பண்ணுவான் ஆடுவாங்களே, அது மாதிரி எல்லாம் ரெண்டு பேரும் நான் கை கோட்டு ஆடுன்னு ஆடின்னு இருக்காங்க. என்ன கேவலம், என்ன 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 மாதிரி அமைப்பு இருக்குது. ம் தனி சொன்னி தனாதிபதி, குடும்பத்தானாதிபதி, சுக்கராச்சாரிய பூர்வ புண்ணியாதிபதி, அப்புறம் என்ன வேண்டியிருக்கு? அவரே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி, இல்லை பத்தாம் வீட்டு கர்மாதிபதி மகரத்துக்கு. அதனால் இத்தனை அமைப்புகளை கொடுத்துருக்கு. கும்பத்துக்கு பாக்யாதி, ம மகரத்துக்கு பத்தாம் வீடு கர்மா. எட்டகாசமாக ஒரு அஞ்சு ஒம்பது பத் பத்து அஞ்சு பத்து இதெல்லாம் சொல்லும்போது அஞ்சு பத்து தொடர்புனா ஜீவனை நான்ஸ்டாப்பாக போயிட்டு இருக்கும், பக்காவாக வந்துட்டே இருக்கும். எல்லாம் பாதிப்பு சொல்லியிருக்கீங்களே, பொதுவாக எனக்கு பாதிக்காது, அவ்வளோதான். எந்த பொருளுமே சாப்பிட்ற பொருளும் சரி, அலங்கார பொருளும் சரி, உபயோகப்படுத்த சரி, ப பல் சுவைகள், பல் பல் சுவை அங்காடின்னு சொல்கிறீங்களே, சா பல் பொருள்கள் அங்காடி, அது மாதிரி மணி மணி தானிய மணிகள், நவமணிகள் எல்லாமே. அதே மாதிரி அந்த சாப்பாடு அல பொருள்கள், அலங்கார பொருள்கள் மட்டும் இல்லை, சாப்பாடு பொருள், ஹோட்டலு ஹோட்டலு அந்த இது உணவுப் பொருள் பதார்த்தங்கள் விற்பனை, இதெல்லாம் கூறிய கூறிய தபால் சர்வீஸ் முதற்கொண்டு, வைத்தியம் முதற்கொண்டு, நாடி முதற்கொண்டு, நோய் நோய் முதல் நாடி, டாக்டர் இவனே டாக்டர் இவனே மருத்துவர் இவனே டிஸ்ட்ரிபியூட்டர் இவனே எல்லாமே.
ஞானி. அவர் அத்தனை பேருமே அந்த மாதிரி இந்த அமைப்பில் இவரே உழைப்பாளி, இவரே எல்லாம் பண்ணி டீம் ஒர்க்கு, சவாரி வாகன சுகம்லாம் போகிறீங்கள இவரே தான் எல்லாமே பொறுத்த வரைக்கும் பரிமா அந்த வா ரிப்பேர் செய்கிறது, கோயில் பண்ணுறது அத்தனைக்கும் புது சென்று சார்ந்தது. அந்த தொழிற்சாலை இயல்பு எல்லாத்துக்குமே இவரே பொறுப்பேற்றுக்கிறார் சனீஸ்வரர். அப்புறம் என்ன உங்களுக்கு வேணும்? எப்போதுமே பூர்வ புண்ணாதிபதியோ பாக்யாதிபதியோ லாபஸ்தானாதிபதியோ பாதிக்காத நல்ல வழியே போயிருந்தான்னா பிரச்சனையே கிடையாது. புதன் மக்கரமானா பிரச்சனை இல்லை. ஆனால் குருவும் சனியும் மக்கரமானா தான் பிரச்சனை. புதன் மூளைக்குள்ளவன், மக்கரமானா மேலமாய் மூளை செயல்படும், வழி வேறு வழியில் பார்ப்பான். வியாபாரி எந்த நிலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், அந்த வியாபாரி தான் புதன். ஆல்ரெடி கொடுங்க. சூரியன்னா மக்கரெல்லாம் ஆக முடியாது, சூரியன் அவன் தான் கொடுக்குறவன். அதனால தான் அந்த நிலையில் சூரியனை காலங்காலத்தில் பார்க்க சொல்கிறவங்களே, வேறு ஒன்றும் இல்லை. ஆரோக்கியம் டாக்டராக இருந்தாலும் அவனுக்கு வியாதி வரும் இல்லை. அதனால் இந்த மாதம் என் மருந்து விற்கலான்னு நானே பயன்படுத்திக்க முடியுமா? அந்த அமைப்பு தான் இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. அதனால் எல்லாத்துலேயும் நிறைவு காணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் வாழ்க்கையில் அன்ன போகபாகியங்கள் அனுபவிப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, உறவுகள் கை கொடுக்கும், வேதனைகள் தீரும். அந்த மகரத்தினுடைய ஒம்பது பத்து சொல்லக்கூடிய புதனும் துலா சுக்கிரனும் ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாருக்கும் தர்ம கர்ம யோகம் கிடைக்கிறது பாருங்கள். இந்த புதன் மக்கரமானால் நல்லது தான் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். குரு அல்லது சனீஸ்வரன் வக்கரமானால் கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கராச்சாரியார், அதுக்கு நேர விருச்சிகம் வருது, லாபஸ்தானாதி வருது இல்லையா, கொடிக்கட்டுக்கு வருகிறார். கவலையே பட தேவையில்லை, ஆட்டகாசமாக இருக்குது. அவருடைய இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். நாலாம் பாறையாக பார்த்துட்டு அங்கே ஆட்டோமேட்டிக்காக எங்கே பார்க்குறாருன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்தே நேராக சிம்மத்தை பார்க்குறாரு, நாலாம் பாறையில் பார்க்குறாரு. சிம்மம் உங்களுக்கு எட்டாம் வீடு, அப்படி நமக்கு கவலை இல்லை. சூரியன் இருக்கிறார் அங்கே, அதனால் எட்டாம் வீடுன்னு பார்க்கணும் அவசியம் இல்லை. யோகங்கள் உண்டாகிறதா அந்த கேது உட்காந்து பாரு பார்த்து நேரம் நமக்கு கிடைக்கிறது. எல்லா விஷயத்துலையும் நமக்கு அனுகூலமாக தான் இருக்குது. பிரச்சனைக்கு வழிகள்லாம் தோன்றினாலும் ஆத்த ஸ்பாட்டு மின்மினி பூச்சி வந்து விளக்கில் மாட்டின்னு ஏதோ விட்டில் பூச்சி மாட்டின்னு விளக்கில் மாட்டின்னு அதுவே போகிற மாதிரி துஷ்டர்களோ இம்சப்படுத்துறவங்களோ உங்களை வேதனைப்படுத்துகிறவங்களோ காணாமல் போயிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும் சம்பவங்கள் நடக்கும். மயிர்கூச்சி சம்பவங்கள் மகரத்துக்கு நிறைய நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆபத்துக்கள் தலை தூக்கி நின்னாலும் ஆபத்துகளுக்கு ஒரு ஆபத்து வந்து வெளியில் போயிடும்.
அதே மாதிரி வாரிசுகளும் வில்லங்கத்திலிருந்து மாட்டிக்காமல் வெளில வந்துடுவாங்க. பிரச்சனைகள் நிறைய தலை தூக்கும், அதில் மாட்டிக்காமல் வெளியில் சிக்க சிக்காமல் வெளியில் வந்துடுவாங்க. எப்போதும் the people are Innocent. அந்நேரத்தை தோன்றது சொல்கிறத கேட்டு நாலு பேர் சொல்கிறது கேட்டு செயல்பட தான் மகரத்தில் இருக்கவங்க. அப்படியாகும் இப்படியா அப்படியான்னு நம்பிடுவாங்க. யோசித்து யோசித்து முடிவெடுக்கிற பக்குவம் உங்களுக்கு இன்னும் வரல. இன்னும் உடச்சி சம்பாதிச்சோம், நாலு காசு எடுத்தோம், வீடு வசதி இருக்கும், போதும், மக்கள் நல்லா பேசுகிறாங்க, போதும், நமக்கு ஒன்றும் அதெல்லாம் வேறு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்க தான் என்றைக்குமே இந்த உழைப்பாளிகள். உழைப்பாளி அத்தனை பேரும் வீடு வந்து பங்களாவான்னு ஆசைப்பட்டான்னா ஒரு பணக்காரன் இருக்க மாட்டான், எல்லா பேரும் கூந்துரு கொப்பர் அடிச்சு விழப்புறோம். அதுதான் மேலை நாடுகளில் வரப்போகிற அவஸ்தை இப்போ தெரிய போகிறது. இனிமேல் தான் தெரியும் மேலை நாடுகள் அவஸ்தைகள் என்ன தெரியும் போது பார்க்க போகிறீங்க. ஸ்ரீலங்காலேருந்து ஊருக்கு வந்த மாதிரி, பர்மாலேருந்து இங்கே வந்த மாதிரி, இங்கே வந்த மாதிரி, பாகிஸ்தான் இருந்த மாதிரி, எங்கெங்கேயோ அகதிகளாக வந்த மாதிரி அவங்க அகதிகளாக வர காலம் இது. அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வெளியில் போன அவசியம் இல்லை. மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்க கொஞ்சம் சந்திக்க வேண்டிய நிலை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் இங்கே போர் வீரன் மாதிரி செயல்படுத்தி அழகாக முடிச்சிருவாங்க, அட்டகாசமாக இருக்கும். பூர்வ புண்ணாதிபதியை இறங்கி அவரே செஞ்சு அந்த அட்டமத்தில் உட்கார்ந்து இதை சப்தமத்தில் உட்கார்ந்துட்டு சப்தமத்தில் ரெண்டு பேரும் சனி ஒரு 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 பேக்ட் வச்சுக்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியத்தில் புதன் உட்கார்ந்து மூன்றாம் வீட்டில் உட்கார்ந்துருக்க சுக்கரா குருவை தொடர்பு கொண்டு நடுவில் பேசி முடிச்சுட்டு அவங்களுடைய அப்புறம் வந்து அட்டமத்தில் உட்கார்ந்துருக்க சூரியன் புதன் சுக்கிரன் ஆகும்போது செயல்படக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதத்தில் நடக்கும்போது மறைவத்திலேயே மறைவு மறைவாக இருந்தே செயல்படுத்துகிறாங்க. பூர்வ புண்ணியாதிய சுக்கராச்சாரியர் மகா மகர அட்டமத்தில் உட்கார்ந்துருக்க கேட்காதீங்க. சில விஷயங்கள் மறைவுத்த ஞானத்தில் தான் பண்ணணும், அதுக்காக உட்காந்துருக்கு. ஆனால் அஷ்டமாதிபதியே ஆக முடியாது. அதனால் சூரியன் ஒரு நாள் அஷ்டமாதிபதி ஆக முடியாது, அதே சந்திரனும் அஷ்டமாதிபதி ஆக முடியாது யாருக்குமே. அந்த ஜாதகத்தில் பொதுவாக ராசிக்கு அந்த எட்டாம் எட்டாம் வீடு சொல்கிற மாதிரி அமைப்பு இருந்தாலும் ஒரு நாள் அஷ்டமாதித்தனை பண்ண மாட்டாங்க. அதே சமயத்தில் பிறப்பு எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ அதே பிரகாரம் அஷ்டமத்தில் வரும். ஏன்னா அஷ்டம வீடெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த நம்ம வீட்டு நட்சத்திராதிபதியே வருவான், முறையவங்களே வருவான். சூரிய சந்திரன் செவ்வாய் அது பாருங்க, அது சம்மந்தம் வரும். அது பாதி அங்கே செவ்வாய் சூரியனுக்கு அதுக்கு பாதி பாதி கொடுத்துருப்பான். ஸோ இது இந்த மாதிரி பல விஷயங்களில் நம்ம நெரு நெகுரு நெகு ஒரு அமைப்பில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. எந்த பதில் டக்குன்னு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தான் கொடுத்துருக்கான். ஸ்கொயர் அப் பண்ணு சொல்லுவாங்களே, அது மாதிரி ராகு கேதுகள் வேறு இல்லை, அது அதுவும் வேறு பயமுறுத்துறதுங்க. இருந்தாலும் அனுகூலமாக இருக்குது. இது வரைக்கும் ஒன்று நமக்கு ஒன்று தொன்று பண்ண அனுகூலமாக தான் பண்ணுறார், அந்த மட்டும் கவலை இல்லை. அனுகூலம் தொடர்ந்து நீடிக்கும்ன்ற நம்பிக்கையில் பண்ணுறோம். அந்த அந்த இதில் இருக்கும்போது நமக்கு அந்த மகரத்துக்கு உண்டான நான்காம் வீடு ராகு உட்கார்ந்துருக்காரு. சுகஸ்தானத்தில் போய் ராகு உட்காந்து என்ன பண்ணுவார்? பயப்பட வேண்டாம். எதுக்கு ஜென்ம ஏழு நாடு சனி சொல்லி பயமுறுத்துறாங்களே, சுகஸ்தானத்தில் வேறு ராகு உட்காந்தானே சுகமெல்லாம் தாய் ஸ்தானம் கெட்டுடுமே, பாதிக்குமே, எல்லாம் பண்ணுமே. அதை எப்படி நவகிரகங்கள் வந்து அது நவகிரகங்கள் அவர் அந்தஸ்து பெற்று ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். அவருக்கு எந்த வீடுமே கிடையாது, உட்கார வச்சிருக்கார். அதனால எப்படி பண்ணுவார்? செவ்வாயினுடைய கேரக்டர் செய்வார். அப்படி இருக்க செவ்வாய் உங்களுக்கு லாபாதிபதி ஆச்சே, எப்படி பண்ண முடியும்? அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பயமுறுத்தல்லாம் பயந்துன்னு இருக்க வேணாம், நல்லா தான் இருக்குது, எதுவும் பயப்பட வேண்டாம், தெளிவாக இருங்க. குழப்பத்துக்கு வா வெளி ம மனசில் சில சிந்தனைகள் இன்னும் போக்குகள் எல்லா காலத்துலையும் இருக்கிற மாதிரி தான் மனசில் நிம்ம ஒரு நெருட்டு நெருடலாக இருக்கும். நெருடல் பண்ணும், பயப்பட வேண்டாம். வேதனை அளிக்கிற விஷயம் நடந்தாலும் வேதனை அளிக்காதபடி நடக்கக்கூடிய வழி தான் அவங்களை வச்சுருக்கான். நவகிரகங்களை எப்படிலாம் பண்ணினா நமக்கு நல்லது கிடைக்கின்ற முறையில் அந்த அமைப்பு கோச்சாரத்தில் உண்டாகிருக்கு. அதனால் குருவும் சுக்கரும் வக்கரம், குருவும் சனியும் வக்கரமானாலும் அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வர்றதுக்கும் வழியே பண்ணியிருக்கான். அந்த பாதிப்பே நம்ம நமக்கு ஒரு அரும் மருந்து மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக நோய் வாட்டத்திலிருந்து இப்போ தான் நம்ம தெளிவு அடைஞ்சிருக்கோம். அதுக்கு ஒரு புனர் நிர்வாணமாக அதுகள் வக்கரமாகி நமக்கு அமைதி கொடு ஒரு வழியில் மாற்று வழியில் கொடுக்கறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம உலகமெல்லாம் உட்கரிச்சுட்டு ஒரே ரணகள போர் கால மயமாக இருக்கே, ஏதோ அதிக பசுக ஆயிடுத்து என்ன பண்ணுறது, இயற்கை சதி செய்யுமா அது பண்ணுமான்னு நீங்களே மனசுலலாம் பய உணர்ச்சி வந்தாலும் இன்னும் ஒன்றும் ஆகும், நல்லா தான் எல்லா காலத்தையும் நல்லா இருக்கும். இனிமேல் சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள்லாம் பயமுறுத்தி பார்க்கும், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சேமிப்பெல்லாம் பாழாகும், பயப்பட வேண்டியதில்லை. எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் அந்த ஒரு வழியாக ஆக்கு நிற்கும், பயப்பட வேண்டாம். உழைப்புகள் நமக்கு சிதறி போயிடுறதே நம்ம உழைப்புக்கு ஏற்ற கூலியும் கிடைக்கல, பயப்பட வேண்டாம். ஆதாயத்தை வேறு வழியில் கொடுப்பான். அதனால் எல்லா இடத்துலையும் மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும், ராசி பொறுத்த வரைக்கும் அனுகூலமான அமைப்பு தான் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.